ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டுவெண்ட்டி இன்ச் பஸ்ட் சைஸ் உள்ள நேர் கட்டிங் ப்ளவுஸ் ஒரு மீட்ரு கிளாத்தில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கட் பண்ண போகிறது லைனிங் ப்ளவுஸ் தான். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு லைனிங் ப்ளவுஸில் எப்போவுமே லைனிங்கை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. லைனிங் வந்து நான் ஒரு மீட்ரு எடுத்திருக்கேன். பஸ்ட்டு சைஸ் டுவெண்ட்டி இன்ச் இருக்கிறதுனால நான் ஒரு மீட்டர் காட்டன் ஃபேப்ரிக் லைனிங்காக எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் போர்ஷன் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவுக்கு நாலாக நான் மடிச்சிருக்கேன். நாலாக மடிச்சுக்கோங்க. ஃபோல்டிங் சைடு நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். கரைப்பக்கம் வந்து நான் மடித்து போட்டிருக்கேன். நான் லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுனால ஸ்லீவ் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு மட்டும் மார்ஜினுக்கு நான் விட போகிறேன். ஏன்னா நான் லைனிங் ப்ளவுஸ்க்கு ஃபோல்ட் பண்ணி தைக்காமல் அப்படியே லைனிங் மேலே மெயின் ஃபேப்ரிக் போட்டு மாற்றி தைச்சிருவேன். அதனால் நான் ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் ஃபோல்டிங்க்கு விட்டுக்கிறேன். ஸ்லீவோட ஹைட் வந்து செவன் இன்ச். அதே செவன் இன்ச்சு வச்சுட்டு அதில் two point five inch minus பண்ணிக்கோங்க. ஸ்லீவோட வித் செவன் இன்ச். இந்த ரெண்டு டாட்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு பாதி வந்து செவனுக்கு பாதி வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ். இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வர்ற இடத்துல ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இதை ஒரு கர்வாக இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. ஸ்லீவோட வித்து வந்து சிக்ஸ் இன்ச்சஸ். இப்போது வித்தை மார்க் பண்ணிவிட்டு மார்ஜின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஸ்லீவ் போர்ஷன் வந்து மார்க் பண்ணி முடிச்சாச்சு. மார்க் பண்ணதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸ்லீவ் போர்ஷன் கட் பண்ணியாச்சு. இப்போது ஸ்லீவ் வந்து எப்படி ட்ரிம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட் போர்ஷன் எடுத்துக்கோங்க, டபுள் ஃபோல்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ட்ரிம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உள் பக்கத்தை மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா மார்க் பண்ண இந்த சைடு தான் ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு வரும். இந்த மாதிரி நம்ம ட்ரிம் பண்ணுறதுனால ஸ்லீவ் போர்ஷனில் எந்த சுருக்கமும் இல்லாமல் நல்லா ஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பேக் சைடு கட் பண்ணிக்கலாம். பேக் போர்ஷன் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் போர்ஷனுக்கு ஃபோல்டிங் சைடு நம்ம சைடு இருக்கணும், ஓப்பன் சைடு ஆப்போசிட் சைடு இருக்கணும், நம்மளுக்கு ஆப்போசிட் சைடு இருக்கணும். இதுக்குமே நான் ஃபோல்டிங்க்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு மட்டும்தான் நான் லீவ் பண்ணுவேன். ஏன்னா டூ இன்ச் பீஸ் தனியாக கொடுத்து நான் திருப்புறதுனால ஹாஃப் இன்ச்சு மட்டும் நான் இதுக்கு லீவ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பேக் போர்ஷனுக்கு ஹைட்டை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. தனியாக ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்து மார்க் பண்ணிவிட்டு இந்த பீஸை நான் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பேக் போர்ஷன் கட் பண்ணிக்கலாம். மார்ஜினுக்கு ஹாஃப் இன்ச் மட்டும் லீவ் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நெக்லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இவங்க வந்து நெக்லைன் கொஞ்சம் ஏற்றி வேணும்னு கேட்பாங்க. அதனால் நான் வந்து அகலத்தை கூட்டிக்கிறேன், டூ பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து சிக்ஸ் வச்சுக்கிறேன். ஷோல்டர் மட்டும் தனியாக த்ரீ பாயிண்ட் ஃபைவ், நெக்லைன் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ், டோட்டலாக சிக்ஸ் இன்ச்சஸ். கீழே இறக்கி வச்சு ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் ஹைட்டும் வந்து ஆறு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை லைனாக ட்ரா பண்ணிக்கோங்க.
இந்த ரெண்டு லைனும் மீட் பண்ணுற இடத்துல ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டரோட பாதி சிக்ஸுக்கு பாதி த்ரீ இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. பஸ்ட்டு வித்து வந்து ten inches, margin two point two five வருது. இப்போ இந்த இதை இது first point, second point, third point இதை வந்து இந்த மாதிரி கர்வாக ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ ஆம்ஹோல் வந்து எவ்வளோ வருதுன்னு மெஷர் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் வந்து எயிட் பாயிண்ட் செவன் ஃபைவ் வருது. அதுக்கப்புறம் கீழே டென் இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. வேஸ்ட்டு பக்கம் வந்து டென் இன்ச்சஸ் வராது. நான் டாட் பிடிப்போம் இல்லையா, அதையும் சேர்த்து தான் நான் டென் இன்ச்சஸ் மார்க் பண்ணுறேன். மார்ஜினையும் மார்க் பண்ணியாச்சு. இப்போது நெக்லைனோட வித் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் மார்க் பண்ணியிருக்கோம். பேக் சைடு நெக்லைனோட ஹைட் வந்து four point five inches mark பண்ணிக்கோங்க. பேக் சைடு நெக்லைனோட ஹைட் வந்து ஃபைவ் இன்ச்சஸ், கீழே வித் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் மார்க் பண்ணி எல் ஷேப்பில் ட்ரா பண்ணிக்கோங்க. இதை இப்போ ரவுண்டாக ஷேப் பண்ணிக்கோங்க. பேக் சைடு போர்ஷன் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ மார்க் பண்ணதை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக் சைடு போர்ஷன் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட் சைடு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட் போர்ஷன் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து மெயின் டாட்டோட ஹைட்டை நான் மெஷர் பண்ணி அந்த ஹைட்டை மட்டும் நான் அளந்து எடுத்துக்கிறேன். தேர்ட்டீன் இன்ச்சஸ் நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அகலம் வந்து மார்ஜினோடு சேர்த்து நான் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் நான் எடுத்துக்கிறேன். ஃபோல்டிங் சைடு வந்து நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணுறதுக்கு பேக் போர்ஷனை இந்த மாதிரி லே பண்ணிக்கோங்க.
நெக்லைன் மார்க் பண்ணிக்கோங்க, ஷோல்டர் மார்க் பண்ணிக்கோங்க, ஆம்ஹோல் மெஷர்மெண்ட்ஸை மார்க் பண்ணிக்கோங்க, மார்ஜினையும் குறிச்சிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் பேக் போர்ஷனை ரிமூவ் பண்ணிடுங்க. ஆம்ஹோல் சைடில் ஒரு ஹாஃப் இன்ச் உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஃப்ரண்ட் சைடு வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஃப்ரண்ட் சைடில் நெக்லைன் டூ பாயிண்ட் ஃபைவ் வித்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஹைட் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மார்க் பண்ணிக்கலாம். கீழேயும் டூ பாயிண்ட் ஃபைவ் அகலம் மார்க் பண்ணிவிட்டு எல் ஷேப்பில் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த இதை வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பாக மாற்றிடுங்க. கொக்கி சைடு உள்ள ஹைட் வந்து த்ரீ இன்ச்சஸ். பட்டியும் அதாவது ஃப்ரண்ட் போர்ஷன் கிராஸ் பீஸையும் யோக் பட்டியும் ஜாயின் பண்ணும்போது ஒரு ஹாஃப் இன்ச் போயிடும். அதுக்கப்புறம் டாட் பிடிப்போம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச் நீங்கள் லீவ் பண்ணிக்கோங்க. டோட்டலாக ஃபோர் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. கொக்கி சைட்லேருந்து கொக்கி சைட்லேருந்து மெயின் டாட்டோட வித்துக்கு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மார்க் பண்ணிக்கோங்க. மெயின் டாட்டோட ஹைட்டு வந்து தேர்ட்டீன் இன்ச்சஸ். அதுக்கப்புறம் ஆம்ஹோல் சைடு வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த டாட், அதுக்கப்புறம் ஹூக் சைடு உள்ள டாட், மெயின் டாட்டோட ஹைட்டு, சைடு உள்ள மெஷர்மெண்ட் மூணுத்தையும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். மெயின் டாட்டோட வித்து வந்து ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ், அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ் வரும். மடக்கி தைச்சோம் அப்படின்னா, ரெண்டாக மடக்கி தைச்சோம் அப்படின்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ். இப்போது ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுனால டூ பாயிண்ட் ஃபைவ் எடுத்துக்கிறோம். மெயின் டாட்டோட ஹைட் வந்து டூ பாயிண்ட் செவன் ஃபைவ். ஆக்சுவலாக தைக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இப்போ சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த இதுதான் ஃபஸ்ட்டு மெயின் மெயின் டாட் இது. அதுக்கப்புறம் செகண்ட் டாட் வந்து ஆம்ஹோல் சைடில் வரும். அதுக்கு மெயின் டாட்லேருந்து இந்த மாதிரி one point seven five mark பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி வச்சு ஒரு லைன். இதுதான் செகண்ட் டாட். செகண்ட் டாட் வந்து செகண்ட் டாட் வந்து ஆம்ஹோல் சைடில் வரும். தேர்டு டாட்டுக்கு வந்து மெயின் டாட்லேருந்தே ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஹூக் சைடில் சென்டராக பார்த்து ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இதை தான் தேர்டு டாட். தேர்டு மூணு டாட்டுமே நான் எப்படி வந்து தைக்கிறது அப்படின்றத நான் சொல்லிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு தைச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நான் தைக்கும்போது எந்த மாதிரி நான் வந்து ஃபேப்ரிக்கை லே பண்ணி தைக்கிறேன் அப்படின்றதையும் நான் டீட்டெயிலாக காமிக்கிறேன். இப்போது இந்த மூணு டாட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து one point seven five one point seven five. இப்போது ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் டாட் வந்து இதோட ஹைட்டுக்கு இப்படி நம்ம மடக்கி தைக்கும்போது இந்த ஷேப்பில் வந்துடும். இப்போ நம்ம யோக் பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். யோக் பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். யோக் பட்டி கட் பண்ணுறதுக்கு அதோட வித்து எப்படி மெஷர் பண்ணணும் அப்படின்னா, இந்த மெயின் டாட்டோட வித்தை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ் வந்து தேவைன்னா பின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதோட வித்தை மெஷர் பண்ணிக்கோங்க. டென் பாயிண்ட் ஃபைவ் வருது. அந்த டென் பாயிண்ட் ஃபைவை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் இதோட ஹைட்டு எப்படி நான் மெஷர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். பேக் சைடு போர்ஷனை வந்து லே பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஃப்ரண்ட் சைடை வந்து கரெக்டாக இந்த மாதிரி ஷோல்டரும் ஆம்ஹோல் போர்ஷனும் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. கிராஸ் பீஸையும் யோக் பட்டியும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் மேலே ஏற்றி வச்சுருக்கேன். வச்சு கீழே இந்த மார்ஜினை சேர்க்காதீங்க. மார்ஜினுக்கு நான் இதுக்கு வேறு மெஷர்மெண்ட்டு, இதுக்கு வேறு மெஷர்மெண்ட் ஃபோல்டிங்க்கு. அதனால் மார்ஜினை விட்டுட்டு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறம் சென்டர் போர்ஷனுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ், அதாவது இங்கேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கோங்க. இதோட வித்து வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ். அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. மார்ஜினுக்கு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருங்க. வித்தியாசம் இல்லாமல், ஏற்றி இறக்க வித்தியாசம் இல்லாமல் வச்சுருங்க. இங்கே வந்துட்டு ஃபோர் இன்ச்சஸ் மடித்து தைக்கும்போது ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வேணும். அதை மட்டும் லீவ் பண்ணிவிட்டு நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். யோக் பட்டி வந்து நம்ம ஈஸியாக, அதாவது சைடு ஜாயின் பண்ணும்போது front side back side join பண்ணுவோம் இல்லையா தைக்கும்போது, அதுக்கு கீழே இந்த இடத்துல வந்து வித்தியாசம் வரும். அது எந்த வித்தியாசம் இல்லாமல் நம்ம தைக்கணும் அப்படின்னா யோக் பட்டி இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். மார்ஜினை ட்ரிம் பண்ணிக்கோங்க. கொக்கி சைடு ட்ரிம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உள் பக்கத்தையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொக்கி சைடு வந்து எந்த பக்கம் வரும்னு தைக்கும்போது குழப்பிடக்கூடாது, அதுக்காக. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது ரிமைனிங் ஃபேப்ரிக்கில் வந்து நம்ம ஹூக் பட்டி கட் பண்ணிக்கலாம். இது வந்து வி பட்டிக்கு, வி பட்டி வந்து கொஞ்சம் அகலமாக எடுத்துக்கோங்க. ஹூக் பட்டி வந்து அதை விட அகலம் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஹூக் பட்டி வி பட்டி கட் பண்ணியாச்சு. இப்போ மெயின் ஃபேப்ரிக் எப்ப எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மெயின் ஃபேப்ரிக் கட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பார்டர் பக்கம் வந்து ஸ்லீவுக்கு வர்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க.
ஸ்லீவுக்கு வந்து அகலம் கம்மியாக இருக்குது, அதனால டபுள் சைடு பார்டர் இருக்கிறதுனால இந்த மாதிரி தனித்தனியாக லே பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடுக்கும் ஒரு ஸ்லீவுக்கு வந்து கட் பண்ணியாச்சு. அனதர் சைடு வந்து இது வந்து அனதர் ஸ்லீவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பேக் போர்ஷன் ரெடி பண்ணிக்கலாம். பேக் போர்ஷனுக்கு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் போர்ஷன் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் போர்ஷன் அதாவது நம்ம மெயின் ஃபேப்ரிக் கட் பண்ணும்போது ஒரு ஹாஃப் இன்ச் இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ராவே வச்சு மெயின் ஃபேப்ரிக் கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் போர்ஷனோட மெயின் ஃபேப்ரிக் கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு வந்து செப்ரேட்டாக நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எந்த இடத்துல உங்களுக்கு புரியலை, ஃப்ரண்ட் பார்ட்டோ பேக் பார்ட்டோ யோக் பட்டி ஸ்லீவ் எந்த போர்ஷன் உங்களுக்கு புரியலை அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னால் போட்ட வீடியோவில் வந்துட்டு நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. அந்த டவுட் எல்லாத்துக்கும் நான் செப்ரேட்டாக வீடியோ போடுறேன். இல்லைன்னா நான் கமெண்ட்லேயே வந்து உங்கள் மோஸ்ட் ஆஃப் உங்களோட டவுட்டை வந்து நான் கிளியர் பண்ணிடுறேன். இது வந்து ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு வந்து கிராஸ் பீஸ்க்கு ரெடி பண்ணியாச்சு. யோக் பட்டிக்கு வந்து இந்த மாதிரி லே பண்ணி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மெயின் ஃபேப்ரிக் வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. யோக் பட்டி மெயின் ஃபேப்ரிக்கில் வந்து யோக் பட்டி கட் பண்ணியாச்சு. பட்டி அதாவது கிராஸ் பீஸில் மெயின் ஃபேப்ரிக், பேக் போர்ஷன், இது வந்து ஸ்லீவ் எல்லாமே நம்ம இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கேளுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.